வாழ்க்கையில் பிரச்சனைகளை முழுமையாக ஏற்றுக்கொள்வது சில சிறந்ததா அல்லது எதிர்கொள்வது சிறந்ததா என்பது இன்றைக்கான கேள்வி. ஏன்னா life is full of problems, அதை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். ஆனா ரெண்டு வகையான டெக்னிக் இருக்கு. ஒன்னு, எல்லாத்தையுமே மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வது அப்படிங்கிறது one way of dealing the problem. The other way of dealing the problem வந்து அதை எதிர்கொண்டு சந்திப்பது, அந்த பிரச்சனையை வந்து எதிர்கொண்டு சந்தித்து அந்த பிரச்சனையை தீர்ப்பது அப்படிங்கிறது செகண்ட் வே ஆஃப் டெக்னிக். இந்த ரெண்டு டெக்னிக்ல எது சிறந்தது அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கொஸ்டினா வச்சிருக்கோம். ஸோ மிக சிறப்பாக ஆர்குமெண்ட் சென்றது. அதாவது விவாதத்தில் நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அக்செப்டன்ஸ் is very important அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஸ்ட்ரெஸ் பண்றீங்க. அட் the same time இல்ல, அக்செப்டன்ஸ் is impossible. ஏன் அப்படின்னா நம்மளுடைய கருத்து ஆப்போசிட்டா இருக்கு. இன்னொருத்தன் வந்து எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பான், அதை எப்படி அக்செப்ட் பண்ணுவ? It you are an opposite in nature. அவன் ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கான் அப்படின்னா உன் இயல்புலயே இல்லாத, உனக்கு புரிதலே இல்லாம சொன்னதையெல்லாம் கண்ணை மூடிட்டு பிளைண்டா அக்செப்ட் பண்ணா உருப்பட மாட்ட. It cannot long லாஸ்டிங்கா நிலைச்சு நிக்காது. ஒருத்தன் ஒண்ணு சொன்னான் அப்படின்னா உனக்கு அதுக்கு தப்புன்னு படுது இல்லையா? இல்லைங்க, எப்படிங்க அது எப்படி நீங்க சொல்றது எனக்கு சரின்னு படலையேன்னு சொல்லிட்டு அதை நீ எதிர்கொண்டு கேள்விகள் பல கேட்டு அதை புரிந்து கொள்ள முயற்சி செய்து, ஒன்று அவனுக்கு புரிய வைத்து விடு நீ நினைப்பதுதான் சரி என்று, அல்லது பல கேள்விகள் கேட்டு எதிர்கொண்டு கடைசியில் அவன் சொல்வது சரி என்றால் நீ ஏற்றுக்கொள்ளலாமே தவிர எடுத்த உடனே ஏற்றுக்கொள்ளுதல் என்பது வந்தால் உன் மூளை மழுங்கிவிடும், மேற்கொண்டது பெரிய துன்பத்திற்குத்தான் வழிவகை செய்யும். ஆதலால் எதிர்கொள்வதே சாலச் சிறந்தது என்று மிக அற்புதமாக இரண்டு சைட்லையும் பேசுனீங்க. இதுல கவனிக்க வேண்டிய ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டா, எதிர்கொண்டு சந்திப்பதுல டேஞ்சர் என்ன, பிளைண்ட் அக்செப்டன்ஸ்ல டேஞ்சர் என்ன, இந்த ரெண்டையும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. சரியா? பொதுவா அக்செப்டன்ஸ்னு கேட்கும்போது ஏதோ ஒரு மிகப்பெரிய ஞான லட்சணம் மாதிரி தெரியுது, அதனால அதுதான் கரெக்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அது பூரண சரணாகதியிலிருந்து அக்செப்ட் பண்ணப்பட்டால் மட்டும்தான் அது சரி. சரியா? நீ ஒரு குரு கிட்ட பூரணமா சரணாகதி ஆயிட்ட, சரணா பூரண சரணாகதி ஆயிட்ட அப்படின்னாலே உன் மனசுங்கிறது உனக்குன்னு தனியா இல்லவே இல்லை, அது அங்க போய் சேர்ந்தாச்சு. அப்போ உனக்குன்னு ஒரு மனசு இல்லவே இல்லைன்னா அவருடைய மனசு ஆட்டோமேட்டிக்கா உன் மனசு மாறி போயிடுச்சு. அப்போ வந்து இங்க நோ கொஸ்டின்ஸ் ஆஸ்க்டு அப்படிங்கிற அந்த அற்புதமான ஒரு அக்செப்டன்ஸ் அப்படிங்கிறது நடக்கும், கிடைக்கும். But that is not so easy easy all together. சரியா? அந்த பூரண சரணாகதி நமக்கு அவ்வளவு ஈஸியா இல்லைன்றது தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிடுறோம்னா, ஏதோ ஒருத்தர் குருவா ஏத்துக்கிட்டேன், ஆனா அவர்கிட்ட நான் பூரண சரணாகதி ஆகாமலே நான் பூரண சரணாகதி ஆயிட்டா மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு பாவனை பண்ணிக்கிட்டு, ஏய் அவர் சொல்லிட்டாரு, அவர் சொல்லிட்டா நான் செய்யணும்ல அப்படின்னுட்டு உன்னுடைய மனசு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லாம அக்செப்டன்ஸும் இல்லாம, அதுதான் பிளைண்ட் அக்செப்டன்ஸுங்கிறது. அப்ப அக்செப்டன்ஸும் இல்லாம அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம சும்மா நாச்சுக்கு அவர் சொல்லிட்டாரு நான் பண்றேன்னு உன்னை நீ ஏமாற்றிக்கொள்ள வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது.
ஸோ தேர்ஃபோர் அக்செப்டன்ஸ் என்பது மிகப்பெரிய உன்னதமான காரியமே இருந்தாலும் அது பூரண சரணாகதியில் மட்டுமே அது உன்னதமாக தெரியுமே தவிர பூரண சரணாகதி இல்லாத போது அந்த அக்செப்டன்ஸ் டேஞ்சராக மாறிவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் திங். சரியா? அப்படின்னா அப்ப எதிர்கொண்டு சந்திச்சுட்டா மட்டும் அதுவும் டேஞ்சர் தான்டா. ஏன் ஏன் அப்படின்னா இப்போ என்னுடைய கருத்துக்கு ஆப்போசிட்டா வந்துருச்சு. அப்போ எதிர்கொள்ளுகின்றேன் என்பது என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, என்னுடைய கருத்தை அவனிடம் திணித்து அவனை என் வழிக்கு கொண்டு வர முயற்சிக்கின்றேன் என்பதாகத்தான் இங்கே ஆர்குமெண்ட் இருக்கிறதே தவிர அவன் என்ன சொல்ல வருகிறான் என்ற புரிதலே எனக்கு ஏற்படாது. ஏன்னா என்கிட்ட அக்செப்டன்ஸே இல்லை, என்கிட்ட டோட்டலா அக்செப்ட், நான் நினைக்கிறது தான் சரி, அவன் என்ன சொல்றது அப்படின்னு நான் ஒரு ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னா உண்மை என்னன்னு நமக்கே தெரியாது. நீ நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து சரியா இருக்கணும்னு அவசியமும் கிடையாது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா எனக்கு சரியில்லை அப்படின்னா நான் இதை எதிர்கொண்டு நான் சந்திப்பேன் எனும் போதே அக்செப்டன்ஸ் ஜீரோவா இருக்கிறதுனால கண்டிப்பா உன்னுடைய கருத்து மட்டுமே சரி என்று வாதிடுவாய், அகங்காரம் மட்டுமே அங்கே மிஞ்சி நிற்கும். இறுதியில் உண்மை என்னவென்று கடைசி வரைக்கும் அறிய முடியாமல் போய்விடும். ஆதலால் அதுவும் டேஞ்சர். என்னையா சொல்ற, அக்செப்ட் பண்ணாலும் டேஞ்சருங்கிற, எதிர்கொண்டு சந்திச்சாலும் டேஞ்சருங்கிற அப்படின்னா இப்ப என்னதான் ஐயா தீர்வு? பூரண சரணாகதியிலே அக்செப்டன்ஸுக்கு பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். அங்க மட்டும்தான் நீங்க இம்மிடியட் அக்செப்டன்ஸ். அவர் சொல்லும் போதே உனக்கு புரிஞ்ச அக்செப்டன்ஸ் ஆகும், அது புரியாம எல்லாம் அக்செப்டன்ஸ் ஆகாது. ஏன்னா பூரண சரணாகதியில ரெண்டு மைண்ட் மெர்ஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க சொல்லும் போதே ஆட்டோமேட்டிக் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். So therefore that alone is accepted. அப்ப எது சரி அப்படின்னு கேட்டா, பிளைண்ட் அக்செப்டன்ஸ் இருக்கக்கூடாது என்றாலும் பார்சியல் அக்செப்டன்ஸ் அல்லது பார்சியல் சரண்டர் அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கெல்லாம் ஈகோ ஜாஸ்தி இருக்கு, அதெல்லாம் பூரண சரணாகதி ஈஸியா வராது. அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவர்கள் யாரையுமே அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணாத. ஒரு கருத்து உனக்கு அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கருத்து வருது அப்படின்னா அந்த கருத்து வரும்போது அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணாம, நம்ம ஆப்போசிட்டா நம்ம வேற சொல்றோம், இவன் வேற சொல்றான், எது உண்மை என்று கண்டறிய வேண்டும் என்ற ஆவல் வர வேண்டும். அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், அண்ணா வந்து ஆப்போசிட் கருத்து சொல்ல ஆரம்பிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸா இருக்கும். ஏன் அப்படின்னா இன்று எனக்கு ஒரு உண்மை தெரிய போகின்றதுன்ற சந்த சந்தோஷம். நான் நினைச்சதுதான் சரிங்கிறதுல நான் ஜெயிக்க போறேன்றதுலாம் எனக்கு தெரியாது. பட் அவர் சொல்ல சொல்ல என்னுடைய கருத்துக்களை நான் எடுத்து சொல்ல சொல்ல இறுதியில் நான் ஒரு உண்மையை தெரிந்து கொண்ட போகிறேன். ஏன்னா நான் நினைச்சிட்டு இருக்கேன் இது சரின்னு, ஆனா அவருக்கு வேறையா பட்டிருக்கு. பட் அதுவும் சரியாக இருக்கலாம் அல்லவா? அப்ப எனக்கு சரின்னு படல, பட் படுவதற்கான ஒரு வாய்ப்பு எது உண்மை என்று. இப்ப நானும் நினைச்சதும் தப்பா இருக்கலாம், அவர் நினைச்சதும் தப்பா இருக்கலாம், அப்ப உண்மை வேறையா கூட இருக்கலாம் என்ற. So this is what we call it as the partial partial acceptance கிடையாது, ஒரு அக்செப்டன்ஸ். என்னன்னா அவுட்ரைட்டா ரிஜெக்ட் பண்ணாம அந்த அகங்காரம் இல்லாத தன்மையில், நம்ம ஈகோ இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கா ஓ உங்களுக்கு அப்படிப்படுதா, ஏன் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாமே, எது உண்மைன்னு புரிஞ்சுக்கலாமே. அப்ப ஈகோலெஸ் நேச்சர் அப்படிங்கிறப்போ ஃபர்ஸ்ட் அந்த பர்சன்ஸ் அக்செப்ட் பண்றோம், அவங்களுடைய அந்த புரிதலையும் அக்செப்ட் பண்றோம். அக்செப்ட் பண்றோம்னா முழுமையா அக்செப்ட் பண்ணல, அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க என்னதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நம்மளும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாமேன்னு நினைக்கிறதும் ஒரு அக்செப்டன்ஸ் தானே. அந்த அக்செப்டன்ஸ் is the primary ரெக்குயர்மெண்ட்டுங்க. அது இல்லை அப்படின்னு சொன்னா டோட்டலா அவுட்டு. சரியா? சோ அவ்வளவுதான் நம்மளால பண்ண முடியும். எடுத்த உடனே வந்து நமக்கு பூர்ண சரணாகதி இல்லை. அதனால அட்லீஸ்ட் எல்லாரையுமே கிருஷ்ணா ஃபீல்ல இருந்து பாருங்க, எல்லாமே கண்ணன் தானே, அப்ப அவன் சொல்றதுலயே ஒருவேளை அர்த்தம் இருக்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்றது ஃபர்ஸ்ட். நெக்ஸ்ட் அந்த அகங்காரத்தை விட்டுட்டு உன் கருத்தை நிலைநிறுத்துறதுக்காக இல்லாம ஆஹ் அவங்களுடைய விஷன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கறது. சரியா? ஆஹ் சொல்லுங்க, நீங்க எப்படி உங்களுக்கு அது சரின்னு படுதுன்னு சொல்லுங்க. சோ அவங்களுடைய விஷன்ஸை ஃபுல்லா கிராஸ்ப் பண்றது. அந்த ஃபுல் விஷன்ஸை கிராஸ்ப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்னுடைய விஷன்ஸோட அதை கம்பேர் பண்றது. அதுக்கப்புறம் அது சந்தேகம் இருந்ததுன்னா கேட்கறது. இல்ல அவங்க சொல்றதே புரிஞ்சிருச்சுன்னா என் கருத்தையே மாத்திக்கிட்டு அப்ப அவங்க சொன்னதை அக்செப்ட் பண்றது, இப்ப புரிஞ்சுக்கிட்டு அக்செப்ட் பண்றது. ஸோ this is the ப்ராசஸ்ங்க. இந்த ப்ராசஸ் நம்ம பண்றோமா அப்படின்னா மோஸ்ட்லி பண்றது இல்லை. நேத்து ஒரு பொண்ணு என்கிட்ட பேசுறா, ஃபோன் பண்றா. ஃபோன் பண்ண உடனே அவளுக்கு எதிரான ஒரு கருத்தை வந்து டப்புன்னு ப்ரெசென்ட் பண்ணிட்டேன். ப்ரெசென்ட் பண்ண உடனே ஃபுல்லா அந்த மைண்ட் என்ன டாமினேட் ஆகுதுன்னா, இவர் என்ன கண்ணை மூடிட்டு ப்ரிடிக்ட் பண்ணிடுறதா, அவருக்கு எல்லாம் தெரியும் மாதிரி பேசிடுறதா, நம்ம ஒரு கேள்வி கேட்க வேணாமா, என்ன நடந்தது என்ன நடந்தது என்னுடைய விஷன் எல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ பண்ணது தப்புன்னு தானே சொல்லணும். எடுத்தவொடனே நீ தப்பு தப்பு பண்ணிட்ட அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் என்று கட கட கடன்னு ஓடுது. சரியா? பட் அஃப்கோர்ஸ் நம்ம கிட்ட ரொம்ப நாளா பழகிட்டு இருக்கிறதுனால அந்த ஈகோ கொஞ்சம், ஏன்னா எல்லார்கிட்டையும் இருந்தாலும் நம்ம கிட்ட ஈகோ காட்ட முடியல. அதனால வேற வழி இல்லாம இவர்கிட்ட எப்படி ஈகோ காட்டுறதுன்னு சொல்லி கொஞ்சம் இறங்குது. இறங்கி அதுக்கப்புறம் என்னதான் சொல்ல வர்றாருன்னு கேட்கலாமே அப்படின்னு நினைக்குது. சரியா? அப்போ மறுபடியும் ஃபோன் வருது. ஃபோன் வந்து இந்த மாதிரி ஆஹ் நீங்க என்ன, ஆனா அந்த ஈகோ இடம் கொடுக்கல. ஈகோ அப்ப கூட என்ன சொல்லுதுன்னா, அப்போ ஃபுல்லா இறங்கி இருந்தா எப்படி கேட்டிருப்பாங்க, ஆஹ் நீங்க எந்த விஷன்ல இருந்து என்ன பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நீங்க எதுக்காக அதை சொன்னீங்கன்றதை நீங்க முதல்ல சொல்லுங்கன்னு என்னை முழுசா பேச விட்டு என்னுடைய விஷன்ஸ் எல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா அவங்க முடிவு எடுத்திருக்கலாம். பட் அதுக்கு அவங்க மனசு அந்த ஈகோ இடம் கொடுக்கல. ஆனாலும் அண்ணா சொன்னா ஏதாவது அர்த்தம் இருக்கும், நீங்க ஏன் அப்படி சொன்னீங்க ஏன் அப்படி சொன்னீங்கன்னு ஒரு வேகத்திலேயே கேட்டுக்கொண்டிருக்கும் போது நமக்கு ஐயோ இது இங்க இங்க ஈகோல இது அக்செப்டன்ஸ் இல்லாம இல்ல கேக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இல்லம்மா இல்லம்மா நான் தெரியாம சொல்லிட்டேன் என்று நான் சொல்லுகின்றேன். தெரியாமல் சொல்லிவிட்டேன் என்று சொன்னாலும் அவர்களுக்கு புரிகிறது, இல்ல இல்ல இவர் பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணி மறுபடியும் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் பேசல. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க ஈகோ ஃபுல்லா ரியலைஸ் ஆகி அவங்களுக்கே வந்து ஓரளவு சென்ஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு அதுக்கப்புறம் சாரி அண்ணா, நான் தான் மிஸ்டேக் செய்து விட்டேன், நான் ரியலைஸ் செய்து விட்டேன் என்று அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் என் விஷனையே என்னால் பிரசன்ட் பண்ண முடியுது.
அப்ப என் விஷனை பிரசன்ட் பண்ணதுக்கு அப்புறம் கம்ப்ளீட்டா கிளாரிபிகேஷன் கிடைக்குது. ஏங்க நம்ம கேட்டா தானேங்க புரியும். கேட்கறதுக்கே தயாரா இருக்க மாட்டோம். நீ ஈகோல இருந்து நான் பண்ணதுதான் ரைட்டுன்னு நீ எதிர்கொள்ள ஆரம்பிச்சேன்னா. அப்ப இங்க என்ன நடந்தது நேத்து? அவங்க ஃபுல்லா அவங்க பாயிண்ட் ஆஃப் எதிர்கொண்டு சந்திக்கின்றேன் எதிர்கொண்டு சந்திக்கிறேன்னு சொல்லிட்டு என்னைக்கே நூறு கொஸ்டின் கேட்கிறாங்க. நீங்க அப்படி இருப்பீங்களா, நீங்க இப்படி இருப்பீங்களா, உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமா என்று நூறு ஆர்கியூமெண்ட்ஸ் தான் அங்கே கிளம்பி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. காரணம் என்ன இல்லைன்னா சுத்தமா அக்செப்டன்ஸ் இல்லாதனால. இப்ப சுத்தமா அக்செப்டன்ஸ் இல்லைன்னா அப்படிதான் நடக்கும். பட் ஒரு ஹாஃப் அன் அவர் கழிச்சு அக்செப்டன்ஸ் வந்தது. அக்செப்டன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஆர்கியூ தான் பண்றாங்க. ஆனா அங்க கம்ப்ளீட் கிளாரிபிகேஷன் கிடைக்குது. ஸோ தேர்ஃபோர் ஓரளவு அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் how importance it is. அப்போ அக்செப்டன்ஸா எதிர்கொண்டு சந்திப்பதா அப்படின்னு சொன்னா hundred percent acceptance is impossible அப்படிங்கிற காரணத்தினால அது உங்களுக்கு பூர்ண சரணாகதியில மட்டும்தான் வரும்னு சொல்லிட்டேன். அப்படி வந்ததுன்னா அக்செப்டன்ஸ் தான் கிரேட், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அக்செப்டன்ஸ் வந்துருச்சுன்னா அப்புறம் கேள்வியே இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங்கே ஆயிடுச்சு இல்லை, நான் ஞானி ஆயிட்டேன்னே சொல்லிட்டு சொல்லிடலாம். ஸோ தேர்ஃபோர் பட் இன்னைக்கு காலகட்டத்தில் அது impossible. So hundred percent acceptance பூரண சரணாகதியில மட்டும்தான் வரும். ஆதலால் அது வராதுன்ற அடிப்படையில இப்ப ஆன்சர் சொல்லணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் எந்த ஒரு கருத்தும் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை என்றாலும் அவர்களையும் மதிக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துக்களை மதிக்க வேண்டும். அக்செப்டன்ஸ் என்ன? காது கொடுத்து முதல்ல கேட்கறதுக்கே அக்செப்டன்ஸ் வேணும் இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னு ரிசீவ் பண்றதுக்கே அக்செப்டன்ஸ் வேணும் இல்ல, புரிஞ்சுக்கிறதுக்கு அக்செப்ட். இந்த அக்செப்டன்ஸ் இல்லை அப்படின்னா நாம உருப்படவே முடியாது. சோ அட்லீஸ்ட் இந்த அக்செப்டன்ஸுக்கு வாங்க. இந்த அக்செப்டன்ஸ் உங்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்ணும் அப்படின்னா அந்த ஈகோவை மட்டும் டெஸ்ட்ராய் பண்ணிட்டு இப்ப புரிதலுக்கு ஹெல்ப் பண்ணும். அப்ப எதிர்கொள்ள சந்திப்பதுன்றது இப்ப உங்களுக்கு பாசிட்டிவா ஹெல்ப் பண்ணும். எப்படி எப்படிங்க எனக்கு புரிய வைங்க, நீங்க அதை அப்படி சொல்றீங்க ஆனா என் மனசுக்கு இது இப்படி படுதே என்று அது விவாதமாக மாறும்போது பகவத்கீதை என்ற அற்புத ஞானம் பிறந்ததுங்கிற மாதிரி நமக்கு ஒரு பெரிய ஞானமே நமக்கு கிடைக்கும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம் மனம் பரிபூரண ஒரு ஸ்திதியை அடைகின்றது என்பதாக இருக்கின்றது. சரியா? சோ தேர்ஃபோர் இங்கே அனைத்தையும் ஏற்றுக்கொள்வது அல்லது எதிர்கொண்டு சந்திப்பது என்ற கேள்விக்கு விடையாக நான் சொல்ல வேண்டும் என்றால், அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் அளவுக்கு பூரண சரணாகதி நம்மிடம் இல்லாத காரணத்தினால் நம்மால் அதை சாதிக்க முடியாது. அதே சமயத்தில் கொஞ்சமும் அக்செப்டன்ஸ் இல்லாம அகங்காரத்தோடு நான் சொல்வதே சரி என்று எதிர்கொண்டால் அது அதை விட டேஞ்சராகத்தான் இருக்கும். அப்ப என்னதான் செய்வது என்றால், நாம் அகங்காரத்தை மட்டும் சற்றே கலட்டி வைத்துவிட்டு அவர்கள் சொல்வதிலும் அர்த்தம் இருக்கக்கூடும் என்ற அளவிற்கு அக்செப்டன்ஸ் செய்து கொண்டு அதை புரிந்து கொண்டு லிசன் பண்ணி அதுல உன்னுடைய கருத்தோடு ஒப்பிட்டு பார்த்து அதை அகங்காரமில்லாத ஒரு வாதமாக மாற்றி அப்போது எதிர்கொண்டு சந்திப்பதுங்கிறது வருது. அது ஒரு ஞானமயமாக ஒரு ஞானமாக பரிணமித்து நமக்கு ஒரு மிகப்பெரிய நன்மையை தரும் என்று புரிந்து கொள்ளுங்கள். So this is the way we have to deal with the problems அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர்.